வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல யாரையாவது ஒருத்தரை குடிகாரராக காட்ட வேண்டும் என்பதற்காக கோபியை திருத்திவிட்டு செழியன் குடிக்க ஆரம்பித்து விடுகிறார். அதிலும் ஆபீஸ் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை என்று சம்பந்தமே இல்லாமல் ஒரு சூழலில் மாட்டிக்கொண்டு செழியன் புலம்புகிறார். இதை தட்டி கேட்ட பாக்கியாவிடம் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, அதனால என்ன பண்ணுவது என்று தெரியாமல் குடித்து விட்டேன் என்று சொல்கிறார். உடனே பாக்கியா அப்படி உனக்கு என்னதான் பிரச்சனை என்று கேட்கிறார். அதுக்கு ஆபீஸிலும் வேலை போகிற அளவுக்கு பிரச்சனை இருக்கிறது, வீட்டிலும் தாத்தா இல்லை என்பதால் எல்லா பொறுப்பையும் என் தலையில விழுந்து விட்டது. தற்போது நான் வீட்டை பார்ப்பனா ஆபீஸை பார்ப்பனா என்று குழப்பத்தில் இருக்கிறேன். தாத்தாவும் இல்லை, எழிலும் இல்லை, நான் தனியாளாக இருந்து எப்படி சமாளிப்பேன் என்று பயம் இருக்கிறது என சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா, தாத்தா இறந்த பிறகு அப்படி என்ன நீ பாரத்தை சுமந்து விட்டாய், உன்னுடைய பொறுப்பில் நான் எதையாவது கொடுத்து பார் என்று சொன்னேனா? நீ வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் எதுவும் பண்ண வேண்டாம், ஜெனியையும் உன்னுடைய குழந்தைகளை மட்டும் நீ பார்த்து கொண்டு சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். குடும்பத்தை எப்படி சமாளிக்கணும், என்ன பண்ணணும் என்று எனக்கு தெரியும், அந்த கவலை உனக்கு வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து இனியா காலேஜில் கலந்து கொண்ட டான்ஸ் போட்டியில் ஐந்து போட்டியாளர்கள் ஒருவராக தேர்வாகி இருக்கிறார். இதனால தொடர்ந்து இரண்டு மாதங்களில் கலந்து கொண்டு ரியாலிட்டி ஷோவில் பங்கு பெற வேண்டும், இதை எப்படியாவது அம்மாவிடம் சொல்லி பெர்மிஷன் கேட்க வேண்டும் என்று முழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சமயத்துல பாக்கியா வீட்டில் அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது யதார்த்தமாக பேசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது இனியா டான்ஸ் போட்டியையும் அதில் தேர்வாகி இருப்பதையும் பற்றி வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்கிறார். உடனே ஜெனி மற்றும் செழியன் சூப்பர் சந்தோஷம் என்று இனியாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஈஸ்வரி அதையெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு என்று சொல்லுகிறார். இதை கேட்ட பாக்கியாவும் அத்தை சொல்வது சரிதான் என்ற முடிவில் இனியாவுக்கு முட்டுக்கட்டை போட்டுவிட்டார். ஆனால் இனியாவுக்கு எப்படியாவது இந்த டான்ஸ் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் கோபியை சந்தித்து அதற்கு பெர்மிஷன் வாங்கி விடுகிறார். பிறகு எதற்கு கோபியை பார்க்க போன என்று ஈஸ்வரி கேட்கும் நிலையில் பாட்டி என்று கூட பாராமல் எதிர்த்து பேசி பாக்கியாவுக்கு பதிலடி கொடுத்து விடுகிறார். இனியாவை பொறுத்தவரை இந்த டான்ஸ் போட்டியில் கலந்து கொண்டு காலேஜில் எடுத்த கெட்ட பெயரை சரி செய்து கிண்ண சாதனை பெற வேண்டும் என்ற ஒரு நினைப்பு. அதனால வீட்டில் இருப்பவர்களை எதிர்த்து கூட நான் ஜெயித்து காட்டுவேன் என்ற முடிவுக்கு வந்து விடுகிறார். அத்துடன் இனியா அடுத்த இந்த முடிவுக்கு எழில் செழியன் மற்றும் கோபி என்று ஒரு டீம் சப்போர்ட் பண்ணுவதால் அடுத்தடுத்து பாக்கியா எல்லா விஷயங்களிலும் தனியாக நிற்பது போல் உணரப்போகிறார். இதை பார்த்த கோபி இந்த ஒரு தருணத்துக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன் என்பதற்கேற்ப சந்தோஷப்பட்டுக் கொள்வார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.